அவங்க அவரால் எங்களுக்கு ஒரு உதவி ஆகணும்னு சொல்லி கூட்டின்னு வர்றாங்க.
எத்தனை மணிக்கு? விடிய காலை.
வெடிகாலம் அஞ்சு மணிக்கு நான் ஏன் சார் கூட்டின்னு போறீங்க, எங்கள் பையன் என்ன பண்ணான் அப்படின்னு கேட்டேன்.
வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா சுற்றுப்பகுதிகளில் உள்ள பள்ளி கல்லூரிகளை குறிவைத்து போதை மாத்திரைகளை விற்பனை செய்து வந்ததாக பதிமூன்று பேரை கைது செய்த போலீசார் நானூற்று ஐம்பது மாத்திரைகள், ஐம்பது ஊசிகளை பறிமுதல் செய்தனர். இரண்டாம் கட்டமாக எஸ்பி தலைமையிலான தனிப்படை போலீசார் சுமார் முப்பது பேரை வீடு புகுந்து விசாரணைக்கு அழைத்து சென்றனர். அவர்களில் மூன்று பேரின் தொலைபேசி எண்களை சோதனை செய்ததில் சுமார் எழுபது பேர் அவர்களிடம் போதை மாத்திரைகள், போதை ஊசிகளை வாங்கியது கண்டுபிடிக்கப்பட்டது.
என்னாச்சு? யார் உங்க பையனா இல்லை உங்க பேரனா?
பார்த்தி பண்ணி ஆர்த்தி பண்ணி எங்கள் பையன், அவங்க அப்பா கூட கிடையாது.
ஆ,
இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு அவங்க அப்பா இறந்து. நான் வளர்த்துங்கிறேன். அவன் வேலை வெட்டிக்கு போவான் போவாது இருந்துக்குவான். பசங்களாம் அந்த சுற்றி இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வேலை செய்யணுங்க. நான் என்ன பண்ணுறேன் சார்? எனக்கு நான் பணமாக வச்சுருங்கிறேன். அது என் பிள்ளையோட என் வீட்டோட கட்டு நான் எண்ணிக்கிறேன். ஆனால் அது கூட இல்லாத பசங்க இவங்க எப்படி சார் நான் கட்டுறேன்? அது மாதிரி தான் என்ன சார் பண்ணுறது இவ்வளோ?
எதுக்காக கூட்டு வந்துருக்காங்க? எதுக்காக கூட்டு வந்திருக்காங்க?
அவங்க எதுக்காக நான் இல்லை, அவங்க அவரால் எங்களுக்கு ஒரு உதவி ஆகணும்னு சொல்லி கூட்டின்னு வர்றாங்க.
எத்தனை மணிக்கு வந்தாங்க?
நான் அஞ்சு மணிக்கு வெடிகாலம் அஞ்சு மணிக்கு நான் ஏன் சார் கூட்டின்னு போறீங்க, எங்கள் பையன் என்ன பண்ணான் அப்படின்னு கேட்டேன்.
விடிய காலை.
ஒன்றும் தப்பு இல்லைம்மா, நாங்கள் சும்மா பேசிட்டு அனுப்புகிறோம் உங்கள் பையனை அப்படின்னு. நாலு பேர், ஒரு ரெண்டு பேர் வெளியே வந்தாங்க, ரெண்டு பேர் உள்ளே வந்தாங்க. நான் கேட்டேன், என்ன சார் இட்டுன்னு போறீங்கன்னு கேட்டேன். நான் இல்லைம்மா, நான் தம்பிக்கு தெரியும் நான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் கேட்டேன், என்ன சார்னாக்கா, இல்லைம்மா அவரால் எங்களுக்கு ஒரு உதவி ஆகணும்னு சொல்லிட்டு இட்டுன்னு வர்றாங்க.
எத்தனை போலீஸ்?
இப்ப என்ன சொல்றாங்க?
எத்தனை போலீஸ்?
நாலு பேர் வந்தாங்க சார். எல்லாம் மத்தியில வந்தாங்க, யாரும் இதுல வர சிவில்ல வந்து அவங்க வெட்டு தலை எல்லாம் வெட்டின்னு வராங்கல்ல சார்.
அவங்க போலீஸ் தான்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? கட்டிங் பண்ண வராங்க.
ஆ கட்டிங் பண்றதுக்கு தெரிஞ்சுக்கலாம்ல சார். என்ன சார் இவ்வளோ வயசுக்கு இது கூட தெரிஞ்சுக்கலாம்? அப்புறம்
இப்ப என்ன சொல்றாங்க?
உங்ககிட்ட சொன்னாங்களா போலீஸ்ன்ட்டு? நான் போலீஸ் அப்படின்னு.
இல்லை, அவங்க சொல்லலை, அவங்க சொல்ல சார். ஆனால் நான் தெரிஞ்சுக்கினேன்.
இப்ப என்ன சொல்றாங்க?
இப்போ என்ன சொல்றாங்க அவங்க, இருப்பா இன்னும் அரை மணி நேரம் பண்றாங்க, என்கொயரி பண்ணி அனுப்பிச்சிடுறேன்றாங்க.
ரைட்,
என்கொயரி பண்ணி அனுப்பிச்சிடலன்னா இவங்க என்ன பண்றது? நான் நான் எந்த பணம் எடுத்து நான் கோர்ட்டுக்கு போறது?
ஓகே.
யார் யாராவது சொன்னா வந்து இட்டு விட்டுறீங்க நீங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.